ஏசி இல்லாமல் கரண்ட்டை மிச்சப்படுத்தி எப்படி நம்ம வந்து வீட்டில் குளுகுளுன்னு வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பகல் நேரத்தில் வந்து சீலிங் ஃபேன் வந்து மேக்ஸிமம் போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பகல் டைம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து மொட்டை மாடிலாம் பயங்கர சூடாக இருக்கும். ஸோ நம்ம ஃபேன் போடும்போது அந்த சூடெல்லாம் கீழே இறங்கி வந்துடும். ஸோ அதனால் பகல் டைம் வந்து சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பகல் டைமில் மேக்ஸிமம் வந்து ஜன்னல்லாம் வந்து க்ளோஸில் வச்சுக்கிறது பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஜன்னல்லாம் ஓப்பனில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வெப்பம்லாம் நம்மளுக்கு உள்ளே வந்துடும். ஸோ அதனால் பகல் டைமில் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. அப்போ நம்மளுக்கு குளுகுளுன்னு வந்து உள்ளே காற்று வரும். ஸோ நம்ம பகல் டைமில் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்ல ஒரு காற்று வரும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஈவினிங் டைம் வந்து திறக்கிறனால கொசுவோட பிரச்சனை இருக்கும்னு யோசிப்பீங்க. அதுக்கு நம்ம சேனலில்.